நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மிகவும் வருத்தத்துக்குரிய செய்தியை இன்று நாம் எல்லோரும் வந்து கடந்து போய்கிறது தான். நமது உடன் பிறந்தவன் முப்பது ஆண்டு காலம் வந்து அநியாயமாக சிறை கொட்டடியில் சித்திரவதைகளுக்கு இடையில் சிக்கி சிறை கொட்டடியிலிருந்து மீண்டு இந்த தமிழக அரசு, இந்த திராவிட மாடல் அரசின் கடும் சிறை கொட்டடி என்று அழைக்கப்படுகிற சிறப்பு முகாம் என்று அழைக்கப்படுகிற சித்திரவதை முகாமில் வதைபட்டு இன்று நம்மை எல்லாம் விட்டு பிரிந்திருக்கிறார்.
சிறப்பு முகாம்
இந்த திராவிட மாடல் அரசை எதிர்த்து இந்த சித்திரவதை முகாமை மூடக்கோரியும், அங்கு இருக்கக்கூடிய நம் உறவுகளை அவர் ஒரு தாய் நிலத்திற்கு அனுப்ப கோரியும், அல்லது அவர்களுக்கு தேவையான எந்த நாட்டுக்கு செல்கிறார்களோ அதை அனுப்ப வேண்டியது அரசின் கடமை எனவும், அப்படி அவர்கள் செய்ய தவறும் பட்சத்தில் எங்களிடமாவது ஒப்படையுங்கள் என்று ஐந்து முறை போராட்டம் நடத்தியும் கடைசியில் நமது உடன் பிறந்தவன்
உயிரற்ற உடலாகத்தான் எங்களுக்கு கிடைச்சிது.
அந்த அந்த மீன்கொடா துயரத்தில் அண்ணனின் ஆன்மா சாந்தி அடையவும், அவரின் இறப்பை ஆயுதமாக்கி இந்த தமிழ் தேசியம் இந்த மண்ணில் மலர, இந்த திராவிட அடிமைகளையும் பாசிச பாஜக எனும் இந்த கொத்தடிமைகளையும் நாம் இந்த மண்ணில் இந்த தேர்தலில் நாம் இவர்களை விரட்டி அடிப்போம். இது அண்ணன் சாந்தன் மீது இன்று நாம் உறுதியேற்றுக்கொள்வோம். நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.